வணக்கம் மக்களே. விஷ்ணு என்றால் துளசி, துளசி என்றால் விஷ்ணு. இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். துளசி பல கல்ப காலங்களுக்கு முன்பு கார்த்திகை மாத சுக்லபட்ச துவாதசி தினத்தில் நாராயணருக்கும் துளசி தேவிக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்றதாக சொல்கிறார்கள். தேவர்களும் அசுரர்களும் இணைந்து திருப்பாற்கடலை கடந்த பொழுது லட்சுமி தேவியின் தங்கையாக அவதரித்தவள் துளசி தேவி என்கின்றார்கள். லட்சுமியை மகாவிஷ்ணு ஏற்றுக்கொண்டார். துளசியும் விஷ்ணுவையே மணந்து கொள்ள நினைத்தாள். ஆனால் லட்சுமி தேவி அவளை துளசி செடியாக மாற்றிவிட்டாள். ஆனால் லட்சுமி தேவி அவளை துளசி செடியாக மாற்றிவிட்டாள். அப்பொழுது அவளது விருப்பத்தை அறிந்த மகாவிஷ்ணு, நான் சால கிராமமாக இருக்கும் வேளையில் எல்லாம் துளசி என்னோடு இருப்பாள் என்றார். விஷ்ணு பூஜை என்பது துளசி இல்லாமல் நடைபெறாது. அவ்வாறு துளசியின்றி செய்யப்படும் பெருமாளுக்கான வழிபாடு வீண் என்பது ஆன்மீகவாதிகளின் கருத்து. வைஷ்ணவர்களும் அதையே கூறுகின்றார்கள். அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் துளசி. பெருமாளுக்கு எத்தகைய சிறப்பு வாய்ந்த நைவேத்தியங்களை படைத்தாலும் அந்த நைவேத்தியம் துளசி இலையும் நீரும் இன்றி பூர்ணநிலையை அடையாது. துளசி தீர்த்தம் அதுவே. துளசி செடியின் வேர், கிளை, இலை உள்ளிட்ட அனைத்திலும் தேவதைகள் குடியிருப்பதாக சொல்லப்படுகிறது. துளசி செடியின் வேர், கிளை, இலை உள்ளிட்ட அனைத்திலும் தேவதைகள் குடியிருப்பதாக சொல்லப்படுகிறது. பல கல்ப காலங்களுக்கு முன்பு கார்த்திகை மாத சுக்லபட்ச துவாதசி தினத்தில் நாராயணருக்கும் துளசி தேவிக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்றதாக சொல்கிறார்கள். இந்த நிகழ்வானது தீபாவளிக்கு பிறகு 15வது நாளிலிருந்து வரும் துவாதசியிலிருந்து நடைபெறுவதாக ஐதீகம். இந்த நிகழ்வானது தீபாவளிக்கு பிறகான 15வது நாளில் வரும் துவாதசியிலிருந்து நடைபெறுவதாக ஐதீகம். அன்றைய தினம் துளசி கட்டையை மணமகளாகவும் நெல்லி மரத்தை மணமகனாகவும் வைத்து திருக்கல்யாணத்தை செய்வார்கள். அன்றைய தினத்தில் துளசி கட்டையை மணமகளாகவும் நெல்லி மரத்தை மணமகளாகவும் வைத்து மணமகனாகவும் வைத்து திருக்கல்யாணத்தை செய்வார்கள். துளசி மணமகள், நெல்லி மரம் மணமகன். இன்னும் சிலர் லட்சுமியையே துளசியின் அம்சமாக பாவித்து விஷ்ணுவுக்கும் லட்சுமிக்கும் இந்த திருக்கல்யாணத்தை செய்து வைப்பார்கள்.
துளசி மிகவும் மகிமை வாய்ந்தது. துளசி மாடம் பூஜித்தால் மிக மிக நன்மை கிடைக்கும். நாம் துளசியையும் பெருமாளையும் பத்மாவதி தாயாரையும் வணங்குவோம். திருப்பதி பெருமாள் அனைவருக்கும் நலம் கொடுப்பார். 108 பெருமாள்களும் கண்டிப்பாக அனைவருக்கும் நன்மையும் மேன்மையும் தருவார்கள் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். பெருமாளை நினைப்போம். திருமால் பெருமைக்கு நிகரேது, திருமகள் அருமைக்கு நிகரேது, துளசியின் அருமை பெருமைக்கும் நிகரேது. ஓம் நாராயணா நம. ஸ்ரீராம ஜெயம்.